வணக்கம். அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் விநாயகர் சதுர்த்தி பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் அரியலூர் நகரில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் இன்று விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு காவல்துறை சார்பில் விழா ஏற்பாடுகளுடன் பாதுகாப்பு ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் விஸ்வேஷ் சாஸ்திரி தலைமையில் நடைபெற்றது. அரியலூர் மாவட்ட கூடுதல் காவல் கண்காணிப்பாளர் முத்தமிழ்ச்செல்வன், அரியலூர் உட்கோட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் ரகுபதி மற்றும் ஜெயங்கொண்டம் உட்கோட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் ரவி சக்கரவர்த்தி ஆகியோர் முன்னிலை வகித்தார்கள். இக்கூட்டத்தில் அரியலூர் மாவட்டம் முழுவதும் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு விநாயகர் சிலை நிறுவும் விழா ஏற்பாட்டாளர்கள், இந்து அமைப்பினர் ஆகியோர் கலந்து கொண்டனர். விநாயகர் சதுர்த்தி விழா தொடர்பாக அரசு வெளியிட்டுள்ள அரசாணையில் கூறப்பட்டுள்ள அனைத்து வழிகாட்டு நெறிமுறைகளையும் மற்றும் விதிமுறைகளையும் விநாயகர் சிலைக்கு வைக்கும் அமைப்பினர், விழா ஏற்பாட்டாளர்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும் என்று அறிவுரைகள் வழங்கப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.